மனிதனாக இருப்பது அல்ல மனிதம், மனிதாபிமானத்தோடு இருப்பதே மனிதம் என்பதை வலியுறுத்தவே ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 2ஆம் தேதி உலக வன்முறையற்ற தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. ஆயினும் யுத்தங்கள், இன முரண்பாடுகள், ஆர்ப்பாட்டங்கள், கலவரங்கள் என்று பல உலக நாடுகளில் தொடரும் வன்முறை தாக்குதல்களில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் மடிகின்றன. மலேசியாவில் வன்முறை சம்பவங்களும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளும் இதர நாடுகளைக் காட்டிலும் மிக குறைவே என்கின்றார் சிலாங்கூர் வழக்கறிஞர் மன்ற தலைவர் கோகிலவாணி வடிவேலு. வன்முறைக்கு எதிராக அரசாங்கம் அமல்படுத்தியிருக்கும் சட்டத்திட்டங்களும் அதனை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுமே நாட்டில் வன்முறை சம்பவங்கள் குறைவாக பதிவாக முக்கிய காரணம் என்று வழக்கறிஞர் கோகிலவாணி குறிப்பிட்டார். இந்த வன்முறையை தடுப்பதற்கு பல வழிகள் இருக்கும் பட்சத்தில் அதனை குடும்பத்திலிருந்தே தொடங்க வேண்டும் என்று கோகிலவாணி சுட்டிக்காட்டினார். குடும்பத்தில் அடிப்படை தேவையான பொருளாதாரம் மற்றும் சொத்துடைமைகளில் அதிருப்தி ஏற்படுத்தும் பட்சத்தில் இளைஞர்கள் விரைந்து வன்முறையை கையில் எடுப்பதாக கோகிலவாணி கூறினார்.
பேரண்ட்ஸ்க்கும் பிள்ளைங்களுக்கும் ஒரு நல்ல என்ன ரிலேஷன்ஷிப் இல்லை, இல்லாட்டி என்ன பணம் சூழ்நிலை வந்து கொஞ்சம் கஷ்டமான குடும்பத்துலேருந்து வர்றவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையில் ஈடுபடுறாங்க. அதே நேரத்தில் இந்த சோஷியல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, அதாவது கூட்டாளிங்க கூட வந்து இந்த மாதிரி வெளியே போயிட்டு இந்த மாதிரி கேங்கில் போய் இன்வால்வ் பண்ணுறது, இந்த கேங்கில் வந்து இந்த மாதிரி தான் செய்யணும்னு வந்து அப்போ தான் அவங்க வந்து என்ன ரொம்ப என்ன கூலாக இருப்பாங்க, இல்லை அவங்க அப்போ தான் அவங்க கூட்டாளி வந்து அவங்க கூட சேருவாங்கன்னு வந்து பல ரீசன்ஸ் இருக்குது.
பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயது முதலே வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அதுவே அவர்கள் சமுதாயத்தில் வளர்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் அடித்தளமாக இருப்பதாகவும் அவர் விளக்கினார். இதனிடையே உலக அளவிலான வன்முறைகள் தொடர்பில் கருத்துரைத்த கோகிலவாணி, தற்போது லெபனான், இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஈரான் நாடுகளில் நிலவும் வன்முறைகள் மனிதர்களை பெருமளவில் அச்சுறுத்தி வைத்துள்ளதாக தெரிவித்தார். எந்த வகையிலும் நன்மையை விளைவிக்காமல் உயிர் சேதத்தை மட்டுமே ஏற்படுத்தும் இதுபோன்ற கலவரங்கள் குறித்தும் அவர் வருத்தம் தெரிவித்தார்.
ஃபாரின் கண்ட்ரிஸை பார்த்தா சோமாலியா, ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி நைஜீரியா, இந்த மாதிரி ரொம்ப ஏன்னா இனப்படுகொலை, இந்த ரொம்ப மோசமான ஏன்னா கொலைகள்லாம் அங்கே வந்து இருக்கிறது. இப்போ வந்து என்ன கேட்டால் எண்ணிக்கை வந்து மற்ற ஊரில் வந்து மற்ற கண்ட்ரீஸில், ஃபாரின் கண்ட்ரீஸில் கூட ரொம்ப இப்போ நம்மளும் பார்த்துருக்கோம், இஸ்ராயல், பாலஸ்டீனியன் இந்த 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 ஃபைட்ஸ் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
உடல் தொடர்பான புறத்தாக்கத்தை மட்டுமின்றி வன்முறைகள் அகத்தையும் பாதிக்கக்கூடிய நீண்டகால தாக்கம் என்பதால் அவை தவிர்க்கப்பட வேண்டும் என்று கோகிலவாணி நினைவுறுத்தினார்.